எலுமிச்சை பழ ஊறுகாங்க. இது வந்து ரொம்ப வித்தியாசமாக நான் வந்து செஞ்சு பார்த்துருக்கேன். ஏன்னா எப்போவுமே ரொம்ப கசப்பாக இருக்குது இல்லை ஊறுகாய். நம்ம எலுமிச்சை பழ ஊறுகாய் செஞ்சாலே ரொம்ப ரொம்ப கசக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கசப்பே இல்லைங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது ரொம்ப பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஏன்னா நிறைய பொருள் சேர்க்கக்கூடாது, ரொம்ப பார்த்து பார்த்து இந்த ஊறுகாய் பண்ணியிருக்கேன். இந்த பழம் வந்து நல்லா அப்படியே மஞ்சள் மசேல்னு அப்படியே பழமாக கிடைச்சிதா, என்ன பண்ணுறது இவ்வளோ பழத்தை வச்சு நம்ம வந்து ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி எலுமிச்சை பழத்தை நல்லா கழுவி துணியில் தொடச்சி அந்த மண் சட்டியுமே நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நீட் நீட்டாகவே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு துண்டு தொட்டுக்கிறதுக்காக சொல்லி நான் வந்து இப்படி செஞ்சேன். இப்போ பாதி பழத்தை சின்ன சின்னதாக வெட்டிட்டேன். மீதி பாதி பழத்தை என்ன பண்ணியிருக்கேன்னா சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா சாறு எடுத்தோம்னா அப்படியே அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க. அதில் அந்த சாறு நல்லா நிறைய சாறு கிடைச்சிது. இப்போ எல்லா பழத்தையுமே சாறை புழிஞ்சு வச்சுக்கலாம். அது மாதிரி சாறு புழிஞ்ச அந்த பழத்தோடைய தோலை தூக்கி போடவே கூடாது, முக்கியமான விஷயம். அந்த தோலையுமே நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த எலுமிச்சை பழத்தை மண் சட்டியில் அள்ளி அப்படியே வச்சிடலாம். பாதி இருக்கட்டுங்க, நம்ம அரைச்சி சேர்க்கணும். தண்ணி, அதாவது சாறும் சேர்க்கணும். தண்ணினா பச்சை தண்ணி கொஞ்சம் கூட காட்டக்கூடாது, அப்புறம் ஊறுகாய் அப்படியே பூசணம் பிடிச்சிரும். இப்போ மிக்சி ஜாரில் தோல் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அந்த தோலை அது கூட என்ன சேர்த்துருக்கேன்னா அந்த எலுமிச்சை சாறை சேர்த்து மிக்சியில் நல்லா அப்படியே மைய அரைச்சிக்கலாம். கட் பண்ணி வச்ச பழத்தில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துருவோம். நம்ம சாறு போடணும் இல்லையா, அந்த தோலை அரைச்சி இப்போ எடுத்துட்டு வந்துடுவோம். நல்லா அரைச்சிருவாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எலுமிச்சம் பழத்துல சேர்த்துடணுங்க. கூட கொஞ்சம் நல்லா தூக்கலா, அதாவது ஒரு புடிக்கு 3 புடி கை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கூடுதலாக இருந்தால் தான் ஊறுகாயே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கலக்கிக்கலாம். உப்பு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் தோல் சாறு மீதி இருக்கும், அது எல்லாத்தையுமே ஊற்றி எல்லாமே நல்லா அப்படியே கலக்கி எடுத்துப்போம். ஆனால் இப்படி கலக்கும் போது இப்போவே சாப்பிடணும் போல இருக்குங்க. ஆனால் செமையாக இருந்ததுங்க இந்த ஊறுகாய். ஏன்னா நான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன் இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாவை. ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு தடவை செஞ்ச வந்து ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. அதனால இந்த ஊறுகாவே பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டேங்க, செமையாக இருந்தது. அது மாதிரி பழையதுக்கு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. நாளைக்கு பார்க்கலான்னு இருக்கேன். நான் ஆனால் ஊறுகாவுக்கு இன்னைக்கு சேர்த்துருக்க எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கிடையவே கிடையாதுங்க, ரீபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நல்லெண்ணெய் அவ்வளோ விலை விற்கிது. நான் அதனால ரீபண்ட் ஆயில் தான் 1 லிட்டருக்கு 3/4 லிட்டர் சேர்த்துருக்கேங்க.
அதே மாதிரி நல்ல ஒரு வானல், அடி கனமான வானல் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு, அது மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துப்போம். அதே மாதிரி குண்டு மிளகாய் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்துப்போம். கருகவே கூடாது. நல்லா வறுத்துட்டேன் பாருங்க. இது வந்து இந்த மிளகாய் வந்து கொரகொரப்பாக அரைப்பேன், அதுக்காக தான் எல்லாத்தையுமே எடுத்துப்போம். அந்த வானல்லையே நல்லா கொத்தமல்லி தனியா இருக்கு இல்லையா, அது 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துப்போம். நல்லா வாசனை வரும். நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பு சீராகவே இருக்கணும். அதே மாதிரி நல்லா ஒரு 100 கிராமுக்கு மேலே வெள்ளை எள்ளு எடுத்துருக்கோம் பாருங்க, வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். அதில் என்ன சேர்க்க போறோம்னா ரொம்ப குறிப்பான விஷயம், கருஞ்சீரகம். அதாவது ஒரு உப்பு போடுவோம் இல்லையா, ஒரு கல், அந்த அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன், சோம்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கிராம்பு சேர்த்துருக்கேங்க, ஒரு 6-7 கிராம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட புளி சேர்த்துருக்கேன் கொஞ்சம். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து தனியாக தட்டில் வச்சிருவோம். அதன் பிறகு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன் பாருங்க. காஞ்ச மிளகாய் தூளே போட மாட்டேன், இது மட்டும்தான் வந்து காரத்துக்கு. நல்லா வதங்கிடுச்சு, எடுத்துருவோம். இப்போ நான் வந்து குண்டு மிளகாய் வறுத்து வச்சேன் இல்லையா, அதை அப்படியே பொடியா அப்படியே நுணுக்கி எடுத்துட்டு வந்துருவோம். இன்னொரு ஜாரில் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு முதல்ல அரைச்சிப்போம். அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு தனியா வதக்கணும் இல்லையா, கொத்தமல்லி அதையும் சேர்த்து புளியோட சேர்த்தோம் இல்லையா, மிளகு கிராம்பு எல்லாமே அதையும் சேர்த்துப்போம். காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா அரைச்ச பிறகு நல்லா பட்டு மாதிரி அரைக்கணுங்க. அதுக்காக நல்லா ஒரு 1/2 லிட்டர் எண்ணெயை தூக்கி அப்படியே மிக்சி ஜாரில் ஊற்றி அப்படியே நல்லா அரைச்சி எடுத்து வந்துப்போம். அதன் பிறகு அந்த வானல் சூடாக இருக்கும் இல்லையா, அதில் கருவேப்பிள்ளையும் கஸ்தூரி மெத்தி, அதாவது வந்து வெந்தய கீரையும் கொஞ்சம் போட்டு நல்லா கடுகு பச்சையாக நம்ம வறுக்காத கடுகை கைப்பிடியில் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படியே மைய அரைச்சி எடுத்து வர போகிறேங்க. இதுதான் ஊறுகாவுக்கு உள்ள மசாலா. செமையாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இன்னும். ஏன்னா இதுக்கு வந்து 3/4 லிட்டர் எண்ணெய் அளவுக்கு ஊறுகாவுக்கு அப்படியே நிறைய ஆகும் இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்க முடியாதுங்க. நல்லெண்ணெய் அவ்வளோ காசு. அதனால வந்து போதும் சொல்லி தலைவர் சொல்லிட்டாரு, ரீபண்ட் ஆயிலே ஊத்துங்கன்னு. நான் ரீபண்ட் ஆயில் ஊத்திட்டேன். நல்லா ஒரு 1/2 லிட்டர் 1/4 லிட்டருக்கு கூடுதலாக எண்ணெயை ஊற்றி கடுகு கையளவு போட்டு தாளிச்சுப்போம். வெந்தயம் கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுப்போம். கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கிண்டி விடுவோம் பாருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா கிண்டி விடுவோம்.
நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. கருவேப்பிள்ளையும் நல்லா வதங்கிடுச்சு. வறுத்து வச்ச எள்ளு, வெள்ளை எள்ளு நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை அப்படியே அந்த எண்ணெயில் கொட்டிடுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க. நல்ல வாசனை அடிக்கும் பாருங்க. அடாடாடா, சூப்பரான வாசனைங்க இந்த எள்ளு போட்ட உடனே. இப்போ குண்டு மிளகாய் அப்படியே மிளகாயை நுணுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதை அந்த எண்ணெயில சேர்த்துருவோம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கிண்டிடுவோம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, உப்பு போட்ட எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை ஒரு 4 கிளறு கிளறிடுவோம். மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, என்னென்னா கொத்தமல்லி, மிளகா எல்லா பொருளுமே சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த எலுமிச்சம்பழத்தில் சேர்த்து நல்லா கிண்ட வேண்டியதாங்க. நல்லா கிண்டுவோம். நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா அப்படியே மிளகா அப்படியே தலை தலை தலைன்னு இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல கலரு. இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுலே அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஊறுகாய் அப்படியே அல்வா மாதிரி இருக்கு இல்லையா, அப்படிதாங்க இருக்கணும். இன்னைக்கு தான் ஒரு புடி இந்த எலுமிச்சம் பழத்தை ஊறுகாவை வச்சு சோறு கூடுதலாக சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குல்ல. இது எல்லாத்தையுமே நம்ம வானலில் வந்து மிளகா போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் தூக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட வேண்டியதாங்க. அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா இருக்குல்ல. ஓரிய குட்டி நினைக்கிற அம்மா என்ன எலுமிச்சம்பழ ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டாங்க, இனிமே வந்து மீன் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறா. நான் சொன்னேன், உனக்கு உண்டுடி தங்கம், மதியத்துக்கு நீ கவலைப்படாத, இது வந்து எப்பவுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், நமக்கு தேவைப்படுண்டி அப்படின்னு சொல்லி நான் அவளை அசமடைக்கிருக்கேன். இது வந்து நம்ம வெளியிலலாம் வைக்க வேணாங்க. ஏன்னா நான் வந்து இந்த ஊறுகாய், அதாவது எலுமிச்சம்பழத்தை நான் வந்து வெயில்லையே நான் வைக்கவே இல்லை. நம்ம வெயில்ல எவ்வளோக்கு எவ்வளோ வச்சு இதே மெத்தடில் ஊறுகாய் போடுறோமோ அது வந்து நம்ம வெளியில வைக்கலாம். இது வந்து பச்சையா, அதாவது வெயில்லையே வைக்காத உடனடியா இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஊறுகாய் போட்டாச்சு.
ஆமாங்க, நான் வந்து குக் வித் கோமாளி வந்து பழைய வீடியோ வந்து பார்க்கும்போது காசிமேடு மீன் குழம்பு அப்படி வச்சுருந்தாங்க. பேர் மட்டும்தாங்க தனித்தனி, ஆனால் குழம்புடைய ருசி எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதம் தான். ஆனால் பேர் மட்டும் நம்ம எல்லாம் வச்சுக்கிறோம். ஆனால் அந்த குழம்பு வச்ச பிறகு எல்லாத்தையும் முடித்த பிறகு இந்த நயன்தாரா குட்டியோடைய இம்சை தாங்கவே முடியலங்க. இன்னும் கிச்சன் பெருசா போட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ வந்து அங்க தனியா உட்காந்துக்கிறதும் ஆடுறதும் அவ புள்ள குட்டியோட வர்றதும் பெரிய பெரிய இம்சையா இருக்கா இல்லது என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு காசிமேடு மீன் குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு 2 மீன் வந்து பார் மீன் அப்படின்னு சொல்லி தலைவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் அதை தான் வந்து இன்னைக்கு பொரிச்சு கொடுத்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த குழம்பு. எப்பவும் போல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை நல்லா அப்படியே வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் கைப்பிடி அளவுக்கு, அதாவது 2 கைப்பிடி அளவுக்கு அரைச்சி அந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்தாலே குழம்பு சூப்பராக இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நானும் சொல்கிறேன், இன்னைக்கு நான் இந்த குழம்பு வச்சு தான் கொடுத்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். முதல் முறையாக மீன் குழம்புக்கு நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் வரைக்குமே இன்னைக்கு மட்டும்தாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். இன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், கடைசியாக சொல்கிறேன். ஒரு 4 தக்காளி பழத்தை மிக்சியில் நல்லா அரைச்சி அது கூட சேர்த்து இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. 4 தக்காளி பழம்னு சொன்னது தக்காளி விற்கிற விலையில 4 பழமா நீங்க நினைக்கலாம், சொல்லலாம். ஆனாலும் நான் சொல்றது ரொம்ப சின்ன சின்ன தக்காளி பழம் தான். இன்னைக்கு 4 எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. நல்லா வதக்கிக்கணும். இப்ப வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமா போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன்னா கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலக்கிக்கலாம். இதுவுமே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பொறுமையா நிதானமா நல்லா கலக்கி எடுக்கணும். எண்ணெய் பிரியணுங்க முக்கியமா. நயன்தாராவடி பக்கத்துலயே உட்காந்துட்டே இருக்கிற அம்மா எப்படா இந்த காசிமேடு மீன் குழம்ப நம்மளுக்கு வச்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அவளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வேட்டை. இன்னும் கேட்க போனா ரொம்ப பெரிய மீன்லாம் இல்லைங்க, ரொம்ப சின்ன மீன் தான். ஆனா ருசி அதிகமா இருக்கும். கவலை மீன்ல உள்ள ருசி பெரிய மீன்ல இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். இல்ல இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சோறு நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, எல்லாருமே கேக்குறாங்க நீங்க சோறு எப்படி வடிக்கிறீங்க அப்படின்றத கேட்டுட்டே இருக்காங்க. நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா சொல்றேங்க. நிறப்பாத்தெல்லாம் நான் வந்து வைக்க மாட்டேன், சோறு நல்லா வடிப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த தூள் போட்டோம் இல்லையா, அதாவது காஞ்ச மிளகாய் தூள் போட்டு கொத்தமல்லி தூள் போட்டு அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி கருவேப்பிலை வடகம் முக்கியமாக போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதக்கி எடுக்கும் போது எண்ணெய் வந்து எப்படி பிரிஞ்சு வருதுன்றதை மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, சூப்பராக பிரிஞ்சு வரும். நல்லா வதக்குவோம்.
கொஞ்சம் கஷ்டந்தாங்க, ஆனால் வந்து குழம்பு நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு புளி தண்ணி தேவையானதை அப்படியே கரைச்சி அது கூட சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க. என்னதான் மீன் குழம்பு வச்சாலும் எங்கள் வீட்டு பிள்ளைக்கு அதாவது மாங்காய் போட்டால் மட்டும்தாங்க மீன் குழம்பு பிடிக்கும். சரி பரவாயில்ல, இன்னைக்கு இப்படி ஒரு மீன் குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த மீன் குழம்பு வந்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரிய பொண்ணுக்கு மாங்காய் கத்திரிக்காய் போட்டால் மட்டும்தாங்க மீன் குழம்புனா மீன் குழம்புன்னு பிடிக்கும். சரி இன்னைக்கு சின்னவ ரொம்ப நல்லா அருமையாக சாப்பிட்டா. ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து எப்படின்னா மீன் குழம்பு வாசனை வராது. எப்பயுமே நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்பு வேற, இந்த மீன் குழம்பு வந்து காரக்குழம்பு மாதிரி ஒரு வாசனை வருமா. ஏன் சின்ன பொண்ணுக்கு காரக்குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால காரக்குழம்பு வாசனை அடிச்சதுன்னா சூப்பராக சாப்பிட்டாங்க. இப்போ கவலை மீன் நல்லா வந்து கழுவி எடுத்து வச்ச மீன், அது புது மீனுங்க, சின்ன மீன் தான் இன்னைக்கு குழம்பு வச்சிருக்கேன். காசிமேடு மீன் குழம்புக்கு வஞ்சர மீன்லாம் எடுத்துக்கல, வஞ்சர மீன்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, அதனால இன்னைக்கு கவலை மீன் தான். அதை மாதிரி இன்னைக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி பார் மீன் வந்து தலைவர் வாங்கிட்டு வந்தாரா, ஒரு 6 மீன் இருக்கும். நான் 2 மீன் மட்டும் பொரிச்சு கொடுத்துருக்கேன். மீதி 4 மீன் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேங்க. நாளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன். மீனும் பொரிச்சாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட தயாரா இருக்கிறோம். நீங்க மதியத்துக்கு என்னென்ன குழம்பு வச்சிங்கன்றத மறக்காத சொல்லுங்க. நயன்தாரா குட்டிக்கு இன்னைக்கு சரியான வேட்டை. என்னடா டெய்லி மீன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எனக்கு கேட்குறாங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க கொடுக்குறேன். அப்புறம் என்ன பண்றது, நம்ம செய்யறதை தான் அந்த நாய்க்கு கொடுக்க முடியும். நான் வந்து தனியாக செய்ய முடியாது இல்லையா, அதனால செய்வேன். இருந்தாலும் அவ விரும்புறத நான் கொடுக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் வந்து சாப்பிடுவா. சாப்பிட்ற வீடியோ தனியாக வரும், அதை நீங்கள் பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த 2 மீனையும் அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல பார்க்கவே. எனக்கு குழம்பு வைக்கிறத விட இது வந்து பொரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் வந்து இந்த மீனை வந்து பொரிச்சு கொடுத்துருக்குறேன். ஆனால் 2 துண்டு தான், அதாவது 2 மீன் தான். ஒரு மீன் ஒருத்தரே சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் குழம்பு வச்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்றது எனக்கு சரியா தெரியலங்க. ஆனால் பொரிச்சு கொடுக்கும் போது ரொம்ப நல்லா இருந்ததுமா அப்படின்னு பசங்க சொன்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். எப்படியோ மீன் குழம்பு மீனும் நல்லா இருந்தா சரிதானே. அருமையான குட்டி குட்டி மீன் வந்து பொரிச்சு கொடுத்துருக்குறேன். அதை மாதிரி வந்து தேங்காய் பால் ரசம், அதாவது முருங்கைக்கீரை தேங்காய் பால் ரசம் வச்சு அருமையாக சுட சுட சாப்பாட்டு கூட சாப்பிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. முட்டை வந்து வேக போட்டு கொடுத்துருக்குறேன்.
அதாவது வந்து மீன் பிடிக்காதவங்களுக்கு முட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இன்னைய வேலையை முடிச்சாச்சு. நயன்தாரா குட்டிக்கு ரொம்ப உடம்பு வந்து டயர்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எப்போவுமே படுத்து படுத்து தூங்குறா. அது மாதிரி வந்து இவ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாள்ல, அதனால அவளுக்கு வந்து இன்னைக்கு வந்து தனியாக ஒரு 2 முட்டையாவது வேக போட்டு அவளுக்கு சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் அது என்னன்னு தெரியல. என்னடி முட்டை வேணுமா? முட்டை வேணுமா இல்லை குட்டி மீன் வேணுமா? முட்டையை விட மீன் தாங்க அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தா சாப்பிடு, இந்தா உனக்கு கொஞ்சம் வாடி. வேணாமா, ஒரு மீனாக வேணும் போல அவளுக்கு, முழுசாக வேணும் அப்படின்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தரோம்ல, அதனால் அவங்களுக்கு வந்து பிடிக்கல. இப்போ வந்து நான் வந்து முருங்கைக்கீரை பால் ரசம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். வெறும் தேங்காய் பால்லே தான் செய்யணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. தேங்காய் பாலோட அந்த முருங்கைக்கீரை பிசைஞ்சு சாப்பிடும் போது அது ஒரு சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கசக்காது. முருங்கைக்கீரை கசக்கிற கீரையும் இருக்கும் சில கீரை, அந்த மாதிரி கசப்பு கீரைலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம முருங்கை கீரைக்கு பால் ஒரு முடி தேங்காவோ இல்லை 2 முடி தேங்காவோ சேர்த்து ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். எத்தனை மீன் சாப்பிட்ருக்கா பாருங்க. எத்தனை மீன் டீ சாப்பிடுவ? போதும், எழுந்துடி. எனக்குமே பயமா இருக்கும் எப்பவுமே கையை கிட்ட காட்டவே. ஏன்னா சில டைம்ல சொல்ல முடியாதுங்க, நாயோடைய குணமே வந்து ரொம்ப வித்தியாசமான குணம். சில டைம்ல கையை கடிச்சு விட்டுடும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து 1.5 கிலோ வெறும் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள்னா காஞ்ச மிளகாத்தூள் தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். குழம்புத்தூள் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னொரு நாள் அதை அரைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அந்த மாதிரி வந்து தாளிக்கிறதுக்கு மிளகு சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். ஒலை தண்ணி போட்டாச்சு. ஒரு மண் சட்டியில் கழுவி வச்ச முருங்கைக்கீரையை அப்படியே எடுத்து வச்சுப்போம். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்போம். முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணியே ஊற்றக்கூடாது, தேங்காய் பால் ஊற்றணும். இப்போது தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு பல் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது மாதிரி சீரகமும் நம்ம வந்து காரத்துக்கு மிளகு தட்டி போட்டுக்கலாம். நான் முழுசாவே போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து வேக போட போகிறோம். தேங்காய் பால் வந்து முதல்ல எடுப்போம் இல்லையா தேங்காய் பால், அதை வந்து தனியாக எடுத்து வச்சுப்போம். அது ரெண்டாவதாக எடுக்கிற தேங்காய் பாலை இப்போதைக்கு ஊற்றி நம்ம வேக போட்டு சாப்பிட போகிறோம். நல்லா வெந்துடுச்சு பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இது வந்து நம்ம முதல்ல எடுத்த தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. கடைசியாக ஊற்றி தான் தாளித்து இறக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. நம்ம இறக்கி வச்சு இதை வந்து மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நயன்தாரா குட்டி ரெடியாக இருக்கிறா, எப்படா இந்த முட்டையை வேக போட்டு நம்மளுக்கு வந்து சோறு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நான் முட்டை அடுப்பில் வச்சுட்டேன். முட்டை நல்லா வெந்துட்டு இருக்குது. அந்த முருங்கைக்கீரையோட தண்ணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் வடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கிடையறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா தண்ணியுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. எல்லா தண்ணியுமே எடுத்துகிட்டு பாருங்கள். எல்லா குட்டிங்களுமே எட்ட போயிட்டாங்க. இந்த சில்கி மட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்திருக்குன்னு. என்ன தூக்கம், சுகமான தூக்கம். நாயாக பிறந்திருக்கலாம்னு நினைக்கிறேங்க இதை பார்க்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை நல்லா மத்து போட்டு நல்லா கிடஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு நம்ம அப்படியே நல்லா கிடஞ்சிக்கலாம். ஓரளவுக்கு நான் கிடஞ்சி எடுத்துட்டேன். இப்போ அந்த தண்ணியை எடுத்து அந்த முருங்கைக்கீரையில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை அது கூட ஊற்றிடுவோம். மற்ற கொஞ்சம் அப்படியே கழுவிடுவோம். முடிஞ்சிடுச்சு. முருங்கைக்கீரை தேங்காய் பால் ரசம் ரெடி. முட்டை நல்லா வெந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை இது கூட ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றின பிறகு தான் வந்து தாளிக்கணும். அந்த பாலை அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா முதல் பால் அது கெட்டியாக இருக்கும். எல்லாத்தையுமே ஊற்றிப்போம் பாருங்கள். அவ்வளோதான். ஒரு 2 கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல, பார்க்கவே நல்லா அழகாக நல்லா இருக்கு, ருசியாகவும் இருக்குங்க. பார்க்க மட்டும் அழகு இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. என்னதான் உனக்கு பிரச்சனை? கை கொடு, கை கொடு, கை கொடுடினா கொடுக்கவே மாட்டுறாங்க. கிச்சனில் வந்து படுத்தாலே அவளுக்கு வந்து அப்படியே மூளெல்லாம் மாறிடும் அவளுக்கு. ஏன்னா சோறு ஞாபகத்திலே தான் இருப்பாள். அப்படி தானே? சோறு சோறு தானே உனக்கு முக்கியம். இப்போ தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. செம்மையாக இருக்குல்ல? சுட சுட சாப்பாடை போட்டு அப்படியே தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு பிடிக்கும் தொட்டுக்கே இல்லைனாலும் முருங்கைக்கீரை தேங்காய் பால் ரசத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு பசங்க என்ன பண்ணுவாங்க? அதனால அவங்களுக்கு முட்டை வேக போட்டு வச்சுருக்கேன். மீன், குட்டி குட்டி மீன் தலைவருக்கு பொரிக்க போகிறேன். அப்புறம் முக்கிய நயன்தாரா குட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மீன் முக்கியம் இல்லையா? ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு தான் அவசியம். அதனால அவளுக்கும் சேர்த்து பொரிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் மீன், ஆனால் நல்லா இருந்துச்சு. புது மீன், அதனால எப்படி இருந்தாலுமே மீன் நல்லாயிருக்கும். எல்லா மீனையுமே அப்படியே எடுத்து வச்சுப்போம். பூண்டு ஏற்கனவே தட்டி அந்த தூள் போட்டு பிசையும் இல்லையா, அதுலேயே போட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மீன் எல்லாத்தையும் அது மேலே எடுத்து வைக்கிறேன்.
இன்றைக்கி மதியத்துக்கு எங்கள் வீட்டில் தேங்காய் பால் முருங்கைக்கீரை ரசத்தோட வேக போட்ட முட்டையும் குட்டி குட்டி மீனும் சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்ருக்கீங்கன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அது மாதிரி வந்து நைட்டு என்ன செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்றதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் கேட்டிருக்காங்க, அம்மா பூரி போட்டு கொடுமான்னு சொல்லியிருக்காங்க. பூரி போடுவோமா போட மாட்டோமான்றது தெரியாதுங்க. தோசை மாவு நிறைய இருக்குது. தோசை மாவு வச்சு தோசை ஊற்றி கொடுத்தாலும் கொடுக்கலாம். வாங்க எல்லாருமே சாப்பிடலாம்.